எல்லா அம்மாங்களுக்கும் நான் ஒரு கேள்வி கேட்குறேன். உங்க புள்ள தலைவனா இருக்கணும்னு ஆசையா, அசிஸ்டண்டா இருக்கணும்னு ஆசையா? எல்லாருக்கும் தலைவன் தான் ஆசை. எல்லாரும் தலைவனா இருந்தா யாரு தான் அசிஸ்டன்ட் வேலை செய்யறது? முதல்ல சொல்லி கொடுக்கணும், கீழே படி இல்லாம மேலே படி ஏற முடியாது மகன். எனக்கும் அப்படிதான் ஆசை, எல்லா அம்மாங்களுக்கும் அப்படிதான் ஆசை. என் பையன் தலைவன், என் பொண்ணு தலைவி, என் பையன்தான் முதல், என் பொண்ணு தான் முதல், என் பேர புள்ள தான் முதல். உங்கள் ஆசையை நான் தப்பு சொல்லவே இல்லை. நானும் மதர் தான், எனக்கும் அப்படிதான் ஆசை. ஆனால் நம்ம மனதில் எழுதி கொள்ள வேண்டிய ஒரு சத்தியம், கீழ்ப்படி ஏறாம மேல்படி ஏற முடியாது, வழிக்குட்டு விழுந்துருவான் அவன். சொல்லி கொடுக்கணும். மோசையோட கையை ஊரும் ஆரோனும் தாங்கி பிடிச்சாங்க. நீ தாங்கி புடி, ஜபத்துல இரு, ஊழியக்காரருக்கு உறுதுணையா இரு, உதவி செய்ய. இந்த கீழ்படியை தாண்டிட்டா கட்டாயம் உனக்கு மேல்படி உண்டு. ஆசைப்படுறது தப்பு இல்லை, ஆனா சொல்லி கொடுக்க மறந்துடாதீங்க. என் பிள்ளை தலைவன் ஆகணும், எந்த ரெண்டாம் பட்ச கருத்தும் இல்லை. ஆனா படிப்படியா போட்டோமே, படிப்படியா போட்டோமே. நிச்சயமாக அப்படித்தான் செய்யணும்.